கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி திருமங்கலம் பகுதியில் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. மதுரை அருகே உள்ள கப்பலூர் சுங்கச்சாவடி நிர்வாகம் உள்ளூர் வாகனங்களுக்கும் ஐம்பது சதவீதம் கட்டணம் செலுத்த வேண்டும் என அறிவித்துள்ளது. இந்த சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி இப்பகுதி மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் திருமங்கலம் பகுதியில் இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. கடையடைப்பு போராட்டத்தை ஒட்டி கார், வேன், ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களும் இயக்கப்படவில்லை. இதனிடையே சுங்கச்சாவடியை முற்றுகையிட சென்றவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.